வீட்டில் வளர்த்த நாய் திடீரென ஒருவரை நாவால் தடவுவதா? அதை சாதாரணமா விட்டுடாதீங்க, வரும் மிகப்பெரிய துன்பத்தை வெளிப்படுத்துது. உடனே கவனிச்சிடுங்க. நாய் என்பது அனைவரது வீட்டிலும் செல்லமாக காவலாக வளர்க்கப்படும் உயிரினம். நம்மீது மனிதர்களை விட நாய்கள்தான் அதிக அன்புடன் நன்றியுடன் இருக்கும் உயிரினம். அப்படி நாய் என்பது அதன் பாசத்தை நக்கித்தான் வெளிப்படுத்தும். அது ஒருவருடைய உடம்பில் ஒவ்வொரு இடத்திலும் நாவால் நக்கி வெளிப்படுத்தும். முகத்தில் என்றால் அதற்கு ஒரு அர்த்தம், கை கால் என்று இப்படி ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது. அதில் மனிதர்களுக்கு வரும் துன்பத்தை எடுத்து கூறுகிறதா? அவை என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். நாய் ஒருவர் அருகே வந்து நக்குவதில் பொதுவாக அது விளையாட விரும்புகிறது என்பதே நமது எண்ணம். ஆனால் சில நேரங்களில் இந்த நடத்தை ஒரு ஆழமான உணர்வு கருவியாக இருக்கக்கூடும் என்பதை நாம் புறக்கணிக்க கூடாது. அது ஒரு பாசத்தின் ஒரு சின்னமாகும். ஆனால் அதே நேரத்தில் சில நாய்கள் ஒருவரை தொடர்ந்து நக்க, முகத்தை நக்க, காலில் சாய அல்லது நெருக்கமாக இறங்குவது போன்ற பந்தங்களை காணும்போது அவை எதையோ சொல்ல முயற்சிக்கின்றன என்று நம்மால் உணர முடிகிறது. அதில் ஒரு வகையான மன அழுத்தம், பயம் அல்லது மிகவும் முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கலாம். நம்முடைய உடல் நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டால் கூட நாய்கள் அதை உணரக்கூடிய திறனை கொண்டவை. சில நேரங்களில் நாய்கள் மனிதர்கள் அனுபவிக்கும் உடல் வலிகள், நோய்கள் அல்லது எதிர்பாராத மாற்றங்களை முன்கூட்டியே உணர்வதற்கான தனிச்சிறப்பை கொண்டிருக்கின்றன என்பது பல விஞ்ஞான ஆய்வுகளாலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் நாய்கள் மரணத்தை உணரும் திறனும் கொண்டுள்ளன என்று பலரின் அனுபவங்கள் கூறுகின்றன. ஒரு குடும்ப உறுப்பினர் இறக்கப் போகும் நிலையில் இருப்பதை நாய் முன்னதாகவே உணர்ந்து அந்த நபரிடம் அதிகமாக நேரம் செலவிடுவது, அவரை தொடர்ந்து கடந்து வருவது அல்லது நேராக முகத்தை பார்த்து நக்குவது போன்ற செயல்கள் அவை உணர்கிற அதிர்ச்சியின் வெளிப்பாடாக இருக்கலாம். பல குடும்பங்களில் நாய்கள் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு தனிமையில் போய் உட்கார்வது, உணவு சாப்பிடாமல் இருப்பது, துயரமடைந்த பார்வையை பார்ப்பது போன்ற நடத்தை காணப்படுகிறது. இதனை பலர் நாய் மரணத்தை உணர்ந்துவிட்டது என உணர்ந்துள்ளனர். அந்த நேரங்களில் நாய் நம்மை நக்குவது ஒரு வாஞ்சை போல இருக்கலாம். நான் இருக்கிறேன், நீ நல்லபடியா இருக்கணும் என்ற ஒரு உள்மன அழுத்தம். சில மக்கள் சொல்வது போல் நாய் மரணத்தை காணும் போது அதன் கண்கள் கலங்குவது போல தோன்றும். இது உணர்ச்சி மிகுந்த சம்பவமாகும். நம்மை பாசமுடன் வளர்த்து வந்தவர்கள் இறப்பதற்கு முன் பாசம் கொடுப்பது போலவே இருக்கும். இவை அனைத்தும் வெறும் கருப்பொருளில் அடங்காமல் உணர்வுகளில் மூழ்கிய உண்மையான சம்பவங்கள். ஒரு நாய் தனது இறுதி நாட்களில் நம்மிடம் காட்டும் அன்பு, அதற்குள் உள்ள துன்பமும் கவலையும் நாம் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பாகும்.
நாய் நம்மை நக்குவது வெறும் விளையாட்டு அல்ல, இது எப்போதாவது ஒரு முக்கியமான சைகையாக இருக்கலாம். நம்முடன் உயிர் அணுவாக ஒன்றிணைந்து வாழும் அந்த உயிரின் உள் உணர்வுகளை நாமும் உணர முயற்சிக்க வேண்டும். இதனால்தான் சில விஞ்ஞானிகள் கூறுவதாவது, நாய்கள் மனிதர்கள் நன்கு புரிந்து கொள்ளாமல் போவதை அவர்கள் முன்கூட்டியே உணர்கிறார்கள். நாய் நம்மை நக்கும் அந்த கணம் ஒரு வார்த்தையில்லா அன்பும் எச்சரிக்கையும் நம்பிக்கையும் கலந்த ஒரு மறைமுக தகவலாக இருக்கலாம். இவ்வாறு நாய்கள் மனிதர்களிடம் காட்டும் நடத்தை அவைகளின் உணர்வுகளையும் உள்ளுணர்வுகளையும் பிரதிபலிக்கும். நாம் அதை புரிந்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபடுகிறோம் என்றால் நாய் மனித உறவுக்கு மேலும் ஓர் அழுத்தமான தன்மை கொடுக்க முடியும். நாயின் அன்பு, அதன் பாசம், அதன் உணர்ச்சி இவை அனைத்தும் மொழிக்கு அப்பால் நம்மை பிணைக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆனால் சக்தி வாய்ந்த உணர்ச்சி பாலத்தை உருவாக்குகின்றன. இன்னும் ஆழமாக பார்க்கும்போது நாய்களின் உணர்வுகள் சில சமயங்களில் மனிதர்களை மையமாக கொண்டு இயக்கப்படுகின்றன. ஒரு நாய் வீட்டில் உள்ள ஒருவர் மனம் கஷ்டப்படும் நேரங்களில் அப்படியே அவர் அருகே வந்து அமர்வதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அது வாகன சத்தத்தை கேட்டு அதிர்ச்சியடைவது, வீட்டில் எதையாவது தவறாக உணர்ந்து உறைந்து போவது போன்ற செயல்கள் இவை அனைத்தும் உணர்ச்சி உணர்திறன் தெளிவான அறிகுறிகள். அவை வெறும் விலங்குகள் அல்ல, உணர்வுகள் பேசும் உயிர்கள் என்பதற்கான சாட்சி.